ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? திடீர்னு ஏன் இந்த கஷ்டம் வந்திருக்கு? நல்லா வாழ்ந்துட்டே இருந்தோம், திடீர்னு நார்மலாக குடும்பம் நடுத்தரமாக தான் வாழ்ந்தோம். திடீர்னு கடவுள் ஓஹோன்னு எங்களை தூக்கி உயர வச்சார். நல்ல வசதி வாழ்க்கையோடு இருந்தோம். ஆனால் திருப்பியும் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் எங்கேருந்து தான் அப்படி ஆச்சுன்னு தெரியாது, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம். உயரத்துக்கு போயிட்டு திடீர்னு ஒரு அடிசறுக்கெல்லாம் எடுத்து இந்த கஷ்டம் ஏனே தெரியலை இப்படின்ற வேதனைகள் சொல்லிகிட்டே இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? இதற்கான தீர்வு என்ன? ஏன் நம்ம கஷ்டப்படுறோம்? இது நம்மளுடைய ஜோதிடத்தில் இந்த கோள்கள் மாறுபடுகின்றதில்ல, அதுதான் காரணமா அல்லது நம்மளுடைய கர்மா காரணமா? எந்த கர்மா? இந்த ஜென்மத்தை நான் எந்த தப்புமே பண்ணலையே, அக்னி போல் துன்பம் என்னை வாட்டுதே அப்படின்னு அந்த சந்தோஷி மாதா அந்த பாடலில் வரும். அந்த அக்னி போல் துன்பம் என்னை வாட்டுவதற்கான காரணம் என்ன? இந்த சிக்கி பிடரி அப்படியே தவிக்கின்றோமே, இந்த துன்பக்கடல் கடியென்ற அந்த துன்பத்திலேருந்து எப்படி மீட்டெடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை நாம் இருக்கும். இந்த துன்பம் என்றாலே களி, களி என்றாலே துன்பம். இந்த கலிகாலம் என்று சொன்னாலே பெரும்பாலானவர்கள் எந்த நிலையில இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில கஷ்டத்தை அனுபவிக்காம இருக்க மாட்டாங்க. இது கலியோட சாபம், கலிகாலத்துடைய சாபம். ஆனால் இதுக்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னா துவாபர யுகம். அந்த துவாபர யுகத்துலேயும் கிருஷ்ணருடைய அவதாரம் வரும்பொழுதே இந்த பகவத்கீதையிலையும் சரி, கிருஷ்ணாவுடைய வேதத்துலேயும் சரி, இந்த கலிகாலம் வரப்போகிறதுன்ற ஒரு விஷயத்தை கொடுத்துட்டார். அதனால்தான் சரணாகதி தத்துவம். அந்த வேதனைகளிலிருந்து மீள்வதற்கு தான் அந்த கோவிந்தா என்ற நாமம் அதை கிருஷ்ண பகவான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். திரௌபதி துயில் உரியும் போது முடிந்த அளவுக்கு அந்த முந்தானையை பிடித்து கொண்டே இருக்காங்க இப்படி. ஆனால் முடியவே இல்லை. ஒரு பக்கம் அப்பா முடியலைன்னு சொல்லிட்டு, கிருஷ்ணா நீயே பார்த்துக்கோ, நான் உன்னை தான் கடவுளாக வழிபட்டேன், எனக்கு எல்லாமே நீ தான் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு கையை விட்டுடுறாங்க. பார்த்தா அந்த துகில் கீழே விழலை. துச்சாதனன் இழுக்க இழுக்க அந்த துகில் வளர்ந்து வளர்ந்து துச்சாதனன் கையே வலிச்சு போடுது. அந்த அளவுக்கு கிருஷ்ண பரமாத்தோட அருள் திரௌபதியோட மானத்தை காப்பாத்துறது. அதனால தான் கலிகாலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எது எடுத்தாலும் சரி சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்ற ஒரு வார்த்தை. நீங்கள் பித்திருக்கள் கடன் எடுத்து தீர்க்கும் போது கூட அந்த தர்ப்பணம் பண்ணும்போது என்ன வருது? கிருஷ்ணார்ப்பணம். அந்த எந்த விஷயங்கள் நம்ம செஞ்சாலும் அந்த அந்த பித்திருக்கள் கடன் தீர்த்தாலும் கஷ்டங்கள் தீர்த்தாலும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். குசேலருடைய வாழ்க்கையை பார்த்தீங்க.
அந்த குசேலருடைய அந்த வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டங்கள் இருந்தது. அவர் இறுதியில் சரணடைஞ்சது எங்கே அப்படின்னா கிருஷ்ணா என்ற ஒரு நாமம். அந்த ஒரு அழுக்கு துண்டுல துணியில் கிழிஞ்ச கந்தலாடையில் அவர் அந்த ஒரு அவலை மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போகிறாரு நண்பரை பார்க்க. ஆனால் ஒவ்வொரு பிடி அவல் சாப்பிடும்போது அவர் வீடே மாட மாளிகை ஆயிடுறது. ஒரு பிடி அவல் சாப்பிடும்போது அவருடைய உடலில் இருக்க எல்லாருமே வந்து செல்வ கடாட்சம். மூணாவது பிடி கொடுக்கும்போது தான் ருக்மிணி தடுக்கிறாங்க, அதுக்கு மேலே வேண்டாம் போதும் ஏன் அப்படின்னு. ஏன்னா கிருஷ்ணாவே கர்மாவை ஏற்றுக்கிறவர், நம்ம கர்மாவை காப்பாற்றுறது. இதுலேருந்து புரிஞ்சிருக்கும் நம்ம துன்பத்துக்கு காரணம் என்னன்றது. ஜோதிடம் என்பது வந்து ஒரு சுழற்சி, கோள்கள் வந்து ஒரு சுழற்சி. 30 வருஷம் வாழ்ந்தவங்க கிடையாது, 30 வருஷம் கெட்டவங்க கிடையாதுன்ற ஒரு வார்த்தை உண்டு. ஏன் என்று சொன்னால், சனீஸ்வர பகவான் ஒரு ராசிக்கு 2.5 வருஷம், அதே மாதிரி 12 வருஷம், 12 2.5 வருஷம் அப்படின்னும் போது அந்த 30 வருஷம் அந்த கணக்காகிறதுனால சனீஸ்வர பகவான் ஒரு பக்கம் சுழற்சியில் ஒரு ஒவ்வொன்று வாழ வைத்தா அடுத்த 30 ஆண்டுகள் வந்து கஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு அம்சம். இதை பற்றியும் பார்க்குறேன். சனீஸ்வர பகவான் மட்டும் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கணும், மற்ற கோள்கள்னால் கொடுக்காதா? இதுவும் ஒரு பெரிய கேள்விதான். 12 ராசிகளும் நம்மளோட ஜனன ஜாதகத்தில் அந்த ராசிகள் அமைக்கின்ற கோள்கள், நாம் பிறக்க நேரத்தில் அமைகின்ற கோள்கள் தான் பூர்வ கர்மால அந்த கோள்களுடைய நிலை வந்து பூர்வ கர்மால நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்றத காட்டுகின்ற ஒரு சார்ட், அது ஒரு ரிப்போர்ட், அது நமக்கு ஒரு அறிக்கை, போன ஜென்மத்தோட அறிக்கை தான் நம்மளுடைய ஜனன ஜாதகம். ஆனால் தொடர்ச்சியாக நம்மளுடைய வாழ்கின்ற வாழ்க்கையில் இந்த கோச்சார ரீதியாக பிறந்ததுலேருந்து தினமுமே என்ன ஆகின்றது, அந்த ஜாதகத்தினுடைய அந்த ஒரு மனிதனுடைய உடலிலே அந்த கோள்களின் ஆற்றல்வானது இயக்கமானது மாறிக்கொண்டே வருகிறது. ஏன்னா வானத்தில் கோள்கள் நிலையாக இருக்கிறது இல்லை, மாறிக்கொண்டே இருக்கின்றது, சுழற்சி இருந்து கொண்டது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனும் சுற்றி வருகின்றது, சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது. இது மாதிரி ஒவ்வொரு கோள்களும் ஒவ்வொரு நீள்வட்ட பாதையை சுற்றி கொண்டே இருக்கின்றது. மாற்றம் என்பது மாறிக்கொண்டே இருக்கின்றது, கோள்களின் சுழற்சி மாற்றம் என்பது மாறிக்கொண்டே இருக்கின்றது. அதனால ஜனன ஜாதகம் மட்டும் முடிந்த முடிவு கிடையாது. இங்கே தினமும் நம்ம மனிதன் பிறந்ததுலேருந்து இறப்பு வரை இருக்கின்ற நேரத்திலே கோள்கள் சுற்றி கொண்டே இருப்பதனால அந்த சுழற்சிக்கேற்ற வகையில் இந்த ஜனன ஜாதகம் நல்லா இருந்தாலும் இந்த சுழற்சி ஜாதகம் தீமையை மாற்றி வருகின்ற தீமையை கொடுக்கும். ஜனன ஜாதகம் ரொம்ப கஷ்டமான ஜாதகமாக இருந்தாலும் இந்த கோச்சார ரீதியில் வருகின்ற கோள்கள் சில சமயம் நல்லதே செய்யும் அப்படின்றதான் பெரியவங்க நமக்கு எடுத்துக்காட்டியிருக்காங்க. அப்படி இருப்பதுனால தான் யுக யுகமாக நம்ம ஜோதிடக்கலை மனிதனுக்கு உபயோகமாக இருக்கிறது.
இதுதான் விதி, இதுதான் ஃபேட்டலிஸ்டிக் அப்படின்னா அந்த ஜோதிடம் நமக்கு உபயோகமாக இருக்காது. இந்த இடத்துல தான் என்ன நிற்கிறது அப்படின்னா, முற்பிறவியுடைய அந்த பிரதிபலிப்பு தான் அந்த ஜாதகம். அப்போது முற்பிறவியுடைய கர்மா தான் இந்த விஷயம். ஆனால் இந்த பிறவியில் நம்ம எழுந்துக்கிறோம், உட்கார்றோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், எல்லா விஷயங்களையும் நம்ம செய்கிறோம். ஆசா பாசங்கள், காமம், குரோதம், மோகம், மதம், ஆச்சரியம், எல்லா குணங்களும் இருக்குது. அந்த எல்லா குணத்துக்கு ஏற்ப என்ன ஆகின்றது, நம்மளுடைய கர்மாவும் மாறுகின்றது. ஆசை தான் அழிவுக்கு காரணம்னு அன்றைக்கி முதல்ல பார்த்தோம் இல்லையா எபிசோடு, அதுதான். நம்ம ஆசைக்கேற்ற மாதிரி பொறாமை, பொச்சரிப்பு, எல்லா ஆமைகளும் நம்ம வாழ்க்கையில் வந்துட ஆரம்பிக்கிறது. அப்போது கஷ்டங்கள் வந்து சுழற்சியும் மாறுகின்றது. எப்போதுமே மனுஷனாக பிறந்தா எப்போதுமே கஷ்டம்தான் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே அமையறதில்லை. நமக்கும் நல்ல காலம் வருகின்றது. ஆனால் கஷ்டப்பட்டே பழகிட்டதுனால நமக்கு நல்லதை வந்து உணர்கின்ற தன்மையும், அந்த நல்லதிலிருந்து நம்ம அந்த நல்ல நேரத்தில் நம்மளோட தீமையை விளக்குகின்ற தன்மையும் வரல. கஷ்டம்னு வரும்போது மட்டும் தெய்வத்தை நினைக்கிறோம். இந்த கஷ்டத்துக்கான காரணம் என்ற ஒரு தேடல் வருது. அதுவும் பெரும்பாலும் தெய்வத்து மேலேயும் கோள்கள் மேலே போட்டிருக்கோம். அப்போ நல்லது நடக்கும்போது நாம் தான் காரணம்னு நினைக்கிறோம். ஆனால் கஷ்டம் நடக்கும்போது நாம் தான் காரணம்னு இல்லை. இதை தான் புறநானூற்றில் சொல்லுவாங்க, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன. நல்லதும் கெட்டதும் நம்ம வாழ்க்கையில் வருதுன்னு சொன்னால் அதற்கு நாம் தான் காரணம். இதை தான் நம்ம முதல்ல உணரணும். இந்த பிரச்சனைக்கு நாம் தான் காரணம், தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ. அதனால தான் ஐயப்ப மலையில் இருமுடி கட்டும்போது 18ஆம் படி ஏறும்போதே அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் செய்த சகல பிழைகளும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும், சத்தியமான பொண்ணு 18ஆம் படி வாழும் ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் சுவாமியே சரணமையப்பான்று இருமுடி கட்டுறது. ஏன்னா கலிகாலத்தில் கலியுக வரதன் கண்கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது சபரியில. அந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாய் யார் இருக்காங்க? சபரிகிரீசனாகி இருக்கின்ற ஐயப்பன் இருக்கிறாரு. அந்த சபரிகிரீசனாக இருக்கிற ஐயப்பனை ஒரு முறை வந்து விரதம் இருந்து தரிசித்து வந்துட்டோம் அப்படின்னா அந்த வருடம் முழுக்க அந்த நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் அந்த சபரிமலை ஐயப்பன் தாங்கி கொண்டு நமக்கு சந்தோஷத்தை அளிப்பார் என்று சொல்லுவாங்க. இந்த கலியுக வரதனாக இருக்கின்றவங்க யாரு? அந்த சபரி கிரீசனாக இருக்கின்ற ஐயப்பன் தான் இந்த கலிபுருடனுடைய அந்த கஷ்டங்கள்லேருந்து நம்ம மீட்டெடுக்க போறார். ஆழ்கடல் போன்ற துன்பம் இருக்கு. அந்த ஆழ்கடல் துன்பத்திலேருந்து உயரத்தில் இருக்கின்ற யாரு? சபரிகிரீசன் ஐயப்பன் நம்மளை மீட்டெடுக்க போறான்றதான் ஒரு ஐதீகம்.
இந்த அடிப்படையை பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் ஜனன ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிடத்தில் வந்து பெரும்பாலும் விதி என்ன அப்படின்னா, பெரியவங்க சொல்லி கொடுத்தது எனக்கு என்னன்னா, முதல்ல லக்னத்தை பார்க்கணும். லக்னத்தை குரு பார்த்தாரோ, லக்னாதிபதி நல்ல சுப கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலோ, லக்னாதிபதியே குரு பார்த்தாலோ, அந்த சுப கிரகங்கள் வந்து லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்த்தாலோ எப்பேற்பட்ட கஷ்டங்களிலிருந்தும் அந்த ஜாதகன் மீண்டு வந்துடுவாங்க. அதே போல் 8ஆம் இடம், 6ஆம் இடம், இந்த 12ஆம் இடம் எல்லாம் ஒரு நல்ல நிலையில இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ன்றது அசுபர்களும் அதோட அமைப்பும் சேர்ந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், அதையும் பார்க்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா தசாபுக்தி ஒரு வாழ்க்கையில் வந்து பெரிய விஷயம். எல்லாரும் பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்க, ராசி பலன், ராசி பலன், குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், அப்படி ராகு கேது பயிற்சி பலன் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் முக்கியமாக அந்த ராகு பயிற்சி கேது பயிற்சியோ சனீஸ்வர பகவானுடைய பயிற்சியோ அந்த குரு பயிற்சியோ எப்படி எதை வந்து வேலிட் ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த தசாபுக்தி வைத்து தான் நம்மளுக்கு நடக்கும். நம்ம வந்து நான் தான் அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து அரசாங்கத்தை நம்ம ஏதாவது பேசிட முடியுமா? ஒரு அரசியல்வாதியை பேசிடுமா? வச்சு செஞ்சிருவாங்கல்ல. அதே மாதிரி தான் தசாபுக்தி வந்து நம்மளை வச்சு செஞ்சிடும். நல்லது கெட்டதும் எது நிர்ணயிக்கின்றதுன்னா அந்த தசாபுக்தி நினைக்கிறதுனா. நிறைய விவாகரத்து விஷயங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது நான் ரொம்ப ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சது என்னன்னா, அவங்க முகூர்த்த நேரம், திருமணமான நேரம் அமைப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா தசாபுக்தி சரியில்லை. ஆனால் பெரும்பாலும் யாரும் தசாபுக்தியை பார்த்து வந்து திருமணத்தை வந்து நிச்சயம் பண்ணுறது இல்லை. அதனால நிறைய கஷ்டங்கள் அதில் வருது. அப்போ ஒரு இடத்துல தப்பு பண்ணால் இன்னொரு இடத்துல வந்து நல்லது நம்மளை மேலோக்கி விடும். ஒரு இடத்துல நம்ம நல்லது பண்ணால் இன்னொரு இடத்துல நம்ம வந்து இழுத்துரும். இந்த மாதிரி தான் அமைப்பு இருக்குது. அப்போது ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 6ஆம் வீடு ருணம் ரோகம் சத்ரு நாசம். இந்த 6ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தாலோ 6ஆம் அதிபதி வேறு எங்காவது கெட்டு இருந்தாலோ அங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். இது எதிரிகளை மீண்டு வரும், ரோகத்திலேருந்து மீண்டு வருதல், அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். 12ஆம் இடம் சைன சுகம், நிம்மதியான தூக்கம். சில பேர் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் ஆனால் படுத்த அடுத்த நிமிஷம் நல்லா கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு அமைப்பு, இதுவும் ஒரு குடுப்பனை தான். இந்த அயன சுகம்ன்றது 12ஆம் வீடும் குடுப்பனை தான். ஒரு ஜாதகத்தில் சொல்லும்போது இதெல்லாம் அமைப்பு இருக்கான்னு பார்க்கலாம். அதை வந்து நம்ம ஒரு வேலிடாக நம்மளுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுக்க முடியும் அந்த ஜாதகத்தை. அதுக்கப்புறம் கோச்சார ரீதியாக நான் இங்கிட்ட பார்க்கும்போது கோச்சார ரீதியாக அவங்களுக்கு இப்போ அமைப்பு இருக்குது. இங்கே மைனஸ் இருக்கும்போது இப்போ ப்ளஸ் ஆகிடுதா, அல்லது அங்கே ப்ளஸ் இருக்கும்போது இப்போ மைனஸாக இருக்கா அப்படின்றது வந்து இந்த கோச்சார ரீதியாக பிரசன்னம் எனக்கு காட்டி கொடுத்துரும். அதை வைத்து தான் ஒருத்தருக்கு வழிகாட்டுவேன். ஜோதிடம்ன்றதே ஒரு வழிகாட்டுதல் தான். ஜோதிடம் வந்து ஒரு இதுதான் அப்படின்றது கிடையாது. டிஸ்டினி இதுதான் உனக்கு விதின்றது சொல்கிறது கிடையாது. It's a fact உங்களுக்கு கொடுக்கறது. அந்த ஃபேக்ட் மூலமாக ஒரு கைடன்ஸ் கொடுக்கறது, அவ்வளோதான் ஜோதிடம். ஆனால் நான் பெரும்பாலுமே அதிக துன்பம் வரத்துக்கான காரணங்களை ஒன்று சொல்லுவேன். அடிக்கடி ஜோசியம் பார்க்காதீங்க. You should not see horoscope always. திடீர்னு எழுந்துட்டு காலங்காத்தால எழுந்து இன்றைக்கி என்ன ராசி பலன் சொல்கிறாங்க, இன்றைக்கி சந்திராஷ்டமா இருக்குமா, அஷ்டமி இருக்குமா, இன்றைக்கி நான் இந்த ராசியோட தொடர்பு வச்சுக்கலாமா, இந்த நட்சத்திரக்காரர்களோட தொடர்பு வச்சிருக்கலாமா அப்படின்னு வந்து 24 மணி நேரம் இன்னைக்கு ஜாதகம் எனக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கவே கூடாது. யாரெல்லாம் அடிக்கடி ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாங்களோ அவங்களுக்கு நல்ல கர்மா வந்தாலும் நல்ல பலன்கள் வந்தாலும் அது மட்டுப்பட்டு விடும். தேவை இருந்தால் தான் ஜாதகம் பார்க்கணும். தேவை இல்லைன்னா ஜாதகம் பார்க்கக்கூடாது. எடுத்ததுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்கக்கூடாது. சும்மா வழிபோக்காக போகிறேன், நான் என்னை தேடி ஒருத்தர் வந்தார், நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு. அவருக்கு வந்து ரிட்டைர்மெண்ட் ஸ்டேஜு ஆயிடுத்து. அந்த நேரம் அவர்கிட்ட காசும் இருக்குது. டாப் ஜோசியர்லேருந்து யார் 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 பிரபலங்கள்லேருந்து ஆரம்பித்து ரொம்ப வயசான ஜோசியர்லேருந்து ஆரம்பித்து எல்லா ஜோசியர்கிட்டையும் அவர் பார்த்துட்டே வர்றார். அதனால தான் வழிபோக்காக ஜோதிடரை பார்த்தேன், உங்களையும் பார்த்துட்டு போகிறேன்னு வரவங்களுக்கு நான் ஜோதிடமே சொல்ல மாட்டேன். என்ன பர்பஸ்க்காக ஜாதகம் பார்க்க வரேன்? ஏன்னா நம்மளுடைய வாக்கை அவங்களுக்காக மணிக்கணக்கில் நேரம் எடுக்கிறோம். அப்புறம் மனசில் ஒரு ஜாதகத்தை நம்ம பார்த்துட்டோம்னா அவங்களையும் எண்ணமிட்டுட்டு இருக்கோம். நீங்களே பார்க்குறீங்க லைவ்ல எனக்கு சோல் ட்ராவல் ஆகுது, நீங்கள் உங்ககிட்ட பார்க்குறீங்க. அப்போ தேவையில்லாமல் தெய்வீக சக்தி எதற்கு தேவையற்றவங்களுக்கு கொடுக்கணும்? விதண்டாவாதம் பேசுறவங்களுக்கு எதுக்கு ஜோதிடம்? ஜோதிடத்தை வைத்து கொண்டு அதையே வந்து ஒரு வாழ்க்கையை எடுத்து என்கிட்ட பணம் இருக்குன்னு ஒவ்வொரு ஜோசியர்கிட்டையா போயிட்டு பார்த்துட்டு செய்கிறவங்களுக்காக எதுக்கு ஜோசியம்? நமக்கு மீறிய ஒரு பரம்பொருள் இருக்கா, அந்த பரம்பொருளை அடைவது எப்படி? நமக்கு இந்த கஷ்டம் எதால் வந்தது? இந்த கஷ்டத்தை நான் எந்த தெய்வத்தையும் என்ன நல்ல குணத்தையும் செயல்பாட்டையும் வைத்து வழிபட்டு மீறுவது எப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நான் ஜாதகம் பார்ப்பேன். இதுதான் அமைப்பு. எப்போதுமே ஜாதகம் ஜாதகம்ன்றதை பார்க்கக்கூடாது. ஏன்னா உங்களுடைய இந்த ஜாதகம் நம்மளுடைய கர்மாவை எடுத்து சொல்கிறது. அப்படி தான் துன்பங்களும் துயர்களும் என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்மாவை எடுத்து சொல்வது. இந்த கர்மா ஒரு சமயம் நன்றாக இருக்கும், ஒரு சமயம் தீமையாக மாறும். எப்படின்னா ஜோதிடத்தில் இருக்கின்ற கோள்களுடைய சுழற்சிக்கேற்ப. அப்போ நம்ம புத்திமான் பலவான இருக்கணும். விதியை மதியால் வெல்ல வேண்டும். நம்ம ரொம்ப நல்ல நிலையில் இருந்தோம், இப்போ ஜோதிட ரீதியாக கோச்சார் ரீதியாக அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வருகின்ற காலகட்டம் என்று சொன்னால் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் எடுத்ததற்கெல்லாம் எடுத்த கவுத்தேன்ற ஒரு முடிவு எடுக்காமல் தீர யோசித்து ஒரு 100% நம்ம அதில் ஈடுபடுறோம் அப்படின்னா, பணத்தை முதலீடு செய்கிறோன்னா ஒரு 20% மட்டும்தான் பண்ணி மீதியை சேமித்து வைத்துக்கொண்டு இந்த கடமையை கடப்பதற்கு, இந்த ஒரு வழிபாதையை கடப்பதற்கு நம்ம எப்படி முயற்சி செய்யணுன்றதை பார்க்கணும். ஒரு ஆபத்தான இருக்கு, டேக் டைவர்ஷன் சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம டேக் டைவர்ஷன்ற போர்டை மாற்றி வச்சுட்டு திருப்பி அந்த பிரச்சனைக்குள்ளேயே போகிறோமா? போக மாட்டோம். யாராவது கெட்டவங்களாக இருந்தால் இது சீரியல்லாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, டேக் டைவர்ஷன் போட்டு அந்த ஹீரோ ஹீரோயின் நடிகர் நடிகரை அதுக்குள்ளே மாட்ட வைக்கிறதுக்கு டைவர்ஷன் போடுவாங்க. ஆனால் நல்ல சிந்திப்புடையவர்கள் என்ன செய்வாங்க, சிந்திக்கும் தன்மை உள்ளவர்கள் இது என்ன, இது ஆபத்து, இது வேகத்தடை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேகத்தடையும் மீறி நம்ம வேகமாக ஓட்டும் போது தான் அங்கே என்ன நடக்கிறது, ஒரு விபத்து வருகின்றது. அதே மாதிரி வேகத்தடையை கூட கவனிக்காத அளவிற்கு நம்ம மனசு எண்ணமிட்டு ஓடும் போது தான் வருகிறது. அப்போது கிளம்பும் போதே என்ன ஆகும், பயணம் ஆரம்பிக்கின்ற போதே சொல்கிறாங்க இல்லையா, சூலம் பரிகாரம் பெரியவங்க சொல்கிறது எதுக்காக, நம்மளை ஒரு ஒரு எடுத்த உடனே ஒரு ஸ்பீடு போகக்கூடாதுன்னு ஒரு ஸ்லோ மோஷனில் ஒரு நம்மளை ட்ராவல் பண்ண வைக்கிறது. மைண்டு எடுத்த உடனே அந்த ஸ்பீடே போனால் சரம் எடுக்கும் போதே வேகமாக எடுத்துட்டோம்னா எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கும், மைண்டு தெளிவு இருக்காது. அதனால தான் அந்த எந்த வடக்கு சொல்லியா தெற்கு சொல்லியா பரிகாரம் என்ன அப்படின் போது நமக்கு ஒரு கைடன்ஸ் வரும்போது ஒரு ப்ரீத் எடுப்போம். அப்போ ப்ரீத் எடுக்கும்போது நம்மளோட திங்கிங் வந்து சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் பண்ணணும். அதனால தான் எதையுமே யோசித்து பிடிக்கணும். நேரம் ஜனன ஜாதகம் நல்லா இருக்கு, ஆனால் இப்போ கோச்சார் ரீதியாக சரியில்லையா, அப்போ என்ன செய்யணும், யோசித்து ஒன்றுக்கு பல முறை செய்து நம்ம முடிவெடுக்கணும் அப்படின்றது. சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்மளே அறியாமல் எதிர்பாராத துக்கங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், விபத்துகள், கண்டம் இதெல்லாம் வரும். இதை எப்படி நம்ம எதிர்கொள்வது? இந்த மாதிரி கஷ்டம் திடீர்னு எதிர்பார்க்காம வர்றதுன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருள் இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி கஷ்டங்கள் வரும். அதேமாரி நமக்கு தான் தெய்வ அருள் இருக்கே, நம்ம தான் நல்லா சம்பாதிக்கிறோம், எதை தொட்டாலும் பொண்ணாருதே அப்படின்னு ஒரு திமிரு வந்துருச்சுன்னா அங்கே ஒரு சொட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நமக்கு ஒரு ஒரு எட்வெயிட்டுன்னு வந்துடுறதுனாலே, ஒரு தலைகணம் வந்துட்டாலே எல்லாமே தலைக்கீழாக மாறிடும். அதனால தான் வள்ளுவர் சொல்கிறார், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிரு உய்க்கும். நம்ம வந்து சொல்கிறோம் கஷ்டம்னு, ரோட்டில் வேலை செய்கிறவங்க நினச்சி பாருங்கள், தார் ரோடு வேலை செய்கிறவங்க நினச்சி பாருங்கள், குப்பைகளை தினமும் அள்ளுறவங்க, நம்மளோட கழிவுகளெல்லாம் எப்படி எடுத்து போடுறாங்க, அவங்களோட கஷ்டங்களை நினச்சி பாருங்கள். பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்குற நினச்சி பாருங்கள். திடீர்னு பிள்ளைகள் துரத்திட்டாங்க, ஒரு சின்ன பைய வச்சுட்டு ஏதோ ஒரு மூலையில் இங்கே ஒரு அம்மா அழுதுன்னு கிடக்குறாங்க. கிட்ட போனால் என்னம்மாண்ணா, இல்லைம்மா ஏதோ சாப்பாடு வாங்கி தரட்டம்மா, இல்லைம்மா சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், மனசு அமைதி இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் பெரிய வீடு, சொந்த வீடு இருக்குது. சில பேர் வீட்டில் சொந்த வீடு வாசல் இருக்கும், ஆனால் அந்த கிழவி வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன, கர்மா மட்டும் இல்லை, அவங்களுடைய எண்ணங்கள் தான் அந்த கர்மா மாதிரி இருக்குது. அப்போது அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அந்த விஷயங்கள் புரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்க நல்லா இருக்காங்களே நினைக்கும் போது, அதை காட்டிலும் கொடுமையான கஷ்டம் அனுபவிக்கிறத நினைக்கும் போது, ஓ நாளைக்கு இவங்கன்னா நாய் போல் ஒரு பொழப்பு, இங்கே நிற்க இல்லை ஓடலை, அது ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி பூனை பாருங்கள், ஒரு இடத்துல உட்காரவே வராது. இப்போ பெர்ஷியன் கேட் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கு, நான் வாட்ச் பண்ணுறேன், ஒரு நிமிஷம் ஒழுங்காக இல்லை, இங்கே போகிறது அங்கே போகிறது இங்கே வருது அங்கே வருது, இப்படி சுற்றிட்டே இருக்குது. அந்த எதிர்மறை ஆற்றல் வந்து பூனைக்கு ரொம்ப அதிகம் ஜாஸ்தி. அதனால் வந்து அந்த அந்த எனர்ஜெட்டிக்காக ஒரு இடத்துல வந்து பாசிட்டிவ் இருக்கு அப்படி இருந்தால் அது தூங்கும் போது மட்டும்தான் இருக்கும். அது நடமாடும் போது பார்த்திங்கன்னா அதோட எதிர்மறை ஆற்றல் அதை சுற்றி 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 அலகழிக்கும். அதே மாதிரி தான் நம்மளோட மனுஷ மனமும் அதுதான். எதிர்மறை ஆற்றல் இருக்கும்போது நம்மளை அலகழிக்கும். சில பேர் இந்த பிறவிலே பண்ண பாவத்துக்கு இந்த பிறவிலே கஷ்டத்தை அனுபவிச்சிருவாங்க. சில பேர் வந்து நல்லா இருக்கா மாதிரி இருக்கும், தூக்கி விடும், இது வரும். இது எப்போ அமையிறது அப்படின்னா, அந்த சொட்டு எப்போ விழுறது அப்படின்னா சனீஸ்வர பகவான் காலத்தை வரும்போது வருது, அஷ்டமத்தில் குரு வரும்போது வருது. இந்த குரு பயிற்சியும் இந்த சனீஸ்வர பயிற்சின்னா இந்த குணாதிசயங்களை வந்து நிறைய மாற்றி காட்டுறது, அப்படியே டில்ட் பண்ணுறதுன்றோம்ல, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி டில்ட் பண்ணி அப்படியே புரட்டி போடுறது. இது அந்த ஏன் அப்படின்னா இந்த குரு பயிற்சின்றது என்னன்னா நம்மளுடைய நிலையை இணைஞ்சிடறோம், இழந்து விடுகிறோம். நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் நல்லா இருக்குன்னு நினைக்கும் போது அந்த திமிர்லேயே இருந்துட்டு எதை பற்றியே சட்டை பண்ணும்போது அதோட தாழ்மை நிலையை கொடுத்துருவாங்க. அப்போது தன் நிலையை இழந்தவனுக்கு திருப்பி அந்த நிலையை உணர்த்து வைப்பார் குரு. நம்மளோட பெரியவங்களையோ நம்மளோட முன்னோர்களையோ அப்பா அம்மாவையோ நமக்கு வயதுக்கு பெரியவங்களையோ இல்லை நமக்கு நல்ல அறிவுரை சொல்கிறவங்களையோ நம்ம மதிக்காத பட்சத்தில், ரொம்ப திமிராக இருக்கும் பட்சத்தில் இந்த குருவோட பெயர்ச்சி என்ன ஆகிடும், நமக்கு நம்மளே அறியாமல் தவறான முடிவுகளை செய்ய வைக்கும். இது அனுபவமாக நான் கண்ட உண்மை. அடுத்தது பார்த்தா சனீஸ்வர பகவான் என்ன அப்படின்னாருன்னா, அந்த ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் வரத்துக்கு முன்னாடி அந்த 23 வருஷம் இருக்குல்ல, அந்த 23 வருஷம் நம்ம வாழ்ந்ததோட வாழ்க்கையோட அமைப்பை வந்து அங்கே காட்டிடுவார். இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அர்த்தாஷ்டம சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனியில காட்டுவார். 4ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வரும்போது காட்டுவார். சரியா? 3 2 எடுத்துக்கோ, 4ஆம் இடம் வரும்னா 3 2 6 3 6 1, ஒரு 7 வருஷத்துக்கு ஒரு தடவை 4ஆம் இடத்துக்கு வரும்போது ஒரு வாட்டி உன்னை திருத்திக்கோன்னு காட்டுவார். அடுத்தது திருப்பி 4ஆம் இடத்துக்கு வந்துட்டு திருப்பியும் 6ஆம் இடம் வரும்போது கொஞ்சம் திருப்பியும் திருத்திக்கோப்பா அப்படின்னு காட்டுவார். அந்த 5 வருஷத்துலேயே திருத்திக்கலையா, அடுத்தது திருப்பி 8ஆம் இடத்துல வரைச்சி காட்டுவார். இந்த 8ஆம் இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா திருப்பி கொஞ்சம் திருத்திக்கோ, 7ஆம் இடத்தை காட்டினேன், 7 வருஷத்தில் காட்டினேன், திருப்பி 12 வருஷத்தில் ஒரு வாட்டி காட்டினேன். திருப்பி என்ன பண்ணுவார், இன்னும் ஒரு 18 வருஷத்துக்குள்ளே திருப்பி காட்டுறேன்னு வந்து திருப்பியும் காட்டுவார்.
அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கும். அப்பயே திருந்திடணும். ஆனால் அப்பயும் திருந்தாமல் வாழும்போது திருப்பி 23 வருஷம் பொறுத்து வரும்போது இந்த ஏழ்நாட்டு சனீஸ்வர பகவான் அப்படி வரும்போது வச்சு செஞ்சிருவார். சில பேர் சில ஜென்மங்க ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் முதல்லயே கஷ்டத்தை கொடுத்தும் கூட திருந்தாம முன்னாடி கோடிட்டு காட்டும்போது உஷாராயிட்டு, ஆஹா இங்கன்னா நம்ம தப்பு பண்ணோம், இங்கன்னா வார்த்தையை விட்டு, இங்கன்னா சில பேருக்கு துரோகம் பண்ணோம், இங்கன்னா இவனோட தொழிலை கெடுத்தோம், இங்கன்னா குடும்பத்தை கலைச்சோம், இங்கன்னா பணத்து முறையில் ஆடினோம், இங்கன்னா வார்த்தையால திமிரா இருந்தோம், இங்களன்னா அவமானப்படுத்தினோன்னு உணராம திருப்பி அடுத்தடுத்து வந்தாலும் கவனிக்காம விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் 7.5 வருஷம் முடியிற நேரத்துக்கு அப்பா அந்த 5 வருஷம் முடிஞ்ச பிறகுதான் அந்த ஞானோதயமே வரும். திருப்பி என்ன பண்ணுவாங்க, திருப்பி அந்த 2.5 வருஷம்தான் உணருவாங்க. அதுக்குள்ளே அவங்க எல்லாமே இழந்துட்டு இருப்பாங்க. ஆனால் 2 வருஷம் முடிச்சிருச்சு, இனிமேல்ட்டு என்னன்னு சொல்லிட்டு திமிரா ஆரம்பிச்சானா திருப்பியும் சனீஸ்வரர் செய்வார். எத்தனையோ பேர் வந்து இதில் வேற என்ன ஒரு விஷயம்னா, எனக்கு தெரிஞ்ச சில பேர் அவங்களுக்கு எல்லாருக்குமே ஏழு நாட்டு சனீஸ்வரர் வரப்போகுது. ஆனால் வேற யாருக்கும் ஏழு நாட்டு சனீஸ்வரர் வாங்க வரும்போது என்ன, உனக்கு ஏழு நாட்டு சனீஸ்வரன் பார்த்து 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 ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அவர் வேலைக்கு போயிட்டு வந்த தாமதம் அம்மா வராரு. ஆனால் அவங்களுடைய ஷெட்யூல் வந்து 12 மணிக்கு தான். ஆனால் இவங்க வேலைக்கு போயிட்டு அந்த இடத்த கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்கு ஒரு 11 மணி ஆயிடுச்சு. என்ன இன்னும் லேட்டாக வர அப்படின்னா, இல்லை இல்லை நான் இன்னைக்கு சனீஸ்வர பகவானை விளக்கேற்றிட்டு வரேன், சனிக்கிழமை தான் லேட்டு, எப்படி 12 மணிக்கு ஆரம்பம்னு சொன்னாங்க, அதான் தான் நான் கொஞ்சம் சனிக்கிழமைன்னு பார்த்து பார்த்து நல்லா இரு அப்படின்னு சொன்னாலாவது பரவாயில்ல, அந்த வாழ்த்துதல் கொஞ்சம் இதாகும். இன்னும் கஷ்டப்பட போறியா, படாத கஷ்டமா, சரி சரி அப்படியாவது சனீஸ்வர பகவானை பார்த்து உன் கஷ்டத்தை தீர்த்துக்கோ அப்படின்ற மாதிரி கிண்டல் அடிச்சிருக்காரு. ஆனால் நம்பினா மாட்டீங்க, அடுத்து அவருக்கு ஏழநாட்டு சனீஸ்வரம் அது எந்த தொழிலோட உச்சத்தில் இருந்தாரோ அந்த தொழிலோட அடிமட்டத்தை வந்தது மட்டுமல்ல, அந்த தொழிலே அவருக்கு இல்லாமல் போயிடுச்சு. அந்த தொழிலதிபர் பதவியே போயிடுது. ஏன்னா தன்னை தேடி வந்த ஒரு தொழிலாளி சனீஸ்வர பகவானுடைய வழிபாட்டை வந்துட்டு வரோம், ஏழ்நாட்டு சனீஸ்வர பகவானா வாட்ட போதா, ஓ அந்த பயத்துக்கு தான் நீ கோயில் போயிட்டு வரியா, சரி சரி அப்படின்னு கிண்டல் அடிச்சாரு. ஆனால் அவருக்கு ஏழு நாட்டு சனீஸ்வரன் வரும்போது முதல் 2.5 வருஷமும் திமிரு அடங்கலை. அதுக்கப்புறம் 5வது வருஷம்தான் கொஞ்சம் திமிரு அடங்க ஆரம்பிச்சுது. 7.5 வருஷம் முடியிச்சுதான் திமிரானது, வாயில இருந்த வார்த்தைகளோட திமிரு அடங்கிது. இது மாதிரி நிறைய பேர் நீங்கள் நினச்சி பாருங்க, பசங்க நம்ம பிள்ளைங்க கூட நேற்று ஒருத்தங்க கேட்டாங்கல்ல, என் பசங்க ரொம்ப தொல்லை பண்ணா, அந்த பிள்ளைங்களுக்கு ஏழ்நாட்டு சனீஸ்வரன் இருந்தால் இப்படி தான் பண்ணும், ரொம்ப வந்து பெற்றவங்களுக்கு எதிர்த்து பேசுவோம், பெரியவங்களை மரியாதையெல்லாம் பேசுவோம், சட்டு சட்டுன்னு தன்னையே அறியாமல் வந்து ஒரு செல்லம் கொடுத்து வளர்த்துருப்போம், அந்த பிரச்சனை தெரியாமல் வந்துடும். இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிப்பாங்க.